Hi guys, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். சண்டேன்றனால எங்கள் வீட்டில் மட்டன் சிக்கன் ரெண்டுமே வாங்கியாச்சு. மட்டன் நான் எங்கள் மாமனார் மட்டும் தான் சாப்பிடுவோம். சிக்கன் எங்கள் அத்தை, என் வீட்டுக்காரு, தீரன் 3 பேர் சாப்பிடுவாங்க. எங்கள் அத்தை மஞ்சள்லாம் போட்டு ஊற வச்சுட்டு கடைக்கு போய் காய் வாங்கிட்டு வரேன்னு போயிட்டாங்க. அதுக்குள்ளே நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சேன். தக்காளி வந்துட்டு தீரன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார். அவர் தான் ஃபுல்லாக கட் பண்ணி கொடுத்தாரு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக தக்காளி கட் பண்ணியிருக்கான். அதுக்குள்ளே நன்னாரி சர்பத் செய்யலான்னு சொல்லிட்டு லெமன்லாம் கட் பண்ணி நாங்கள் சர்பத் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சம்மர் வந்தாலே எங்கள் வீட்டில் எப்போவுமே நன்னாரி ரெடி பண்ணி வச்சுடுவோம். சம்மருக்கு குளிர்ச்சியாக வச்சுக்க மோர், கம்பங்கூழ், லெமன் ஜூஸ், கரும்பு ஜூஸ்னு நம்ம குடிக்கலாம். இதெல்லாம் குடிக்கிறதால டீஹைட்ரேஷன் ஏற்படாமல் தடுக்கும். உடலுக்கு ரொம்ப தேவையான குளிர்ச்சியை புத்துணர்ச்சியை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வீட்டில் வச்சுக்கோங்க. மார்னிங் என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகும்போது இதை நாங்கள் ரெடி பண்ணி வச்சதை ஒரு வாட்டர் பாட்டிலில் போட்டு கொடுத்துருவோம். அவரும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குடிப்பார். இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கரை போட்டுக்கோங்க. அது குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் கழுவி வச்ச மட்டனை போட்டுடுங்க. மட்டன் போட்டுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் மஞ்சத்தூள்லாம் போட்டு இது மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும்.
கொஞ்சம் அதில் தண்ணி விடும்.
தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது மாதிரி கலரி விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
ம்.
மொத்தம் 6 விசில் விடணும்.
ம்.
6 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. அதை நாங்கள் இன்னொரு பாத்திரத்தில் சர்வ் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ நம்ம மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய்.
மசாலா வந்துட்டு ஒரு 3 கிராம்பு, 2 பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை கொஞ்சோண்டு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. நாங்கள் மசாலா கொஞ்சம் கம்மியாக தான் போடுவோம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பையும் போட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கும். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ போட்டிருக்கோம். ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டனால இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் போதும். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போயிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை போடுறோம். தக்காளி வந்துட்டு நாங்கள் மிக்சியில் கொஞ்சம் அரைச்சிக்கிட்டோம். எதுக்குன்னா கொஞ்சம் சீக்கிரமாக அது நல்லா வதங்கும். அதனால் தக்காளியை நாங்கள் மிக்சியில் அரைச்சிட்டோம். சும்மா ரொம்ப அரைக்க வேணாம், ஒன்று பாதியமாக அரைச்சா போதும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச மட்டன்லாம் போட்டுடலாம். மட்டன் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது நல்லா இதாகட்டும். இப்போ நம்ம மசாலா போட போகிறோம். இந்த ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டிருக்கோம்.
மஞ்சத்தூள்.
ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் 5 ஸ்பூன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
உப்பு, கல் உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை நம்ம இதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா தூவி விட்டுட்டு தண்ணி ஊற்றி ஒரு கலரு கலரி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிருங்க. அதுக்குள்ளே நம்ம நன்னாரி ரெடி ஆகிடுச்சா பார்த்துட்டு வந்துடுவோம். டடா, நன்னாரி ரெடி. நன்னாரி குடித்ததால் இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ அடுத்தது குழம்பு என்ன ஆச்சுன்னு நம்ம போய் பார்ப்போம். குழம்பு ஓரளவுக்கு சுண்டிருச்சு. இப்போ நம்ம மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுப்போம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள்.
மூடிட்டா?
இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டட்டும், நம்ம மூடி வச்சுருவோம். குழம்பு நல்லா சுண்டிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், மட்டன் குழம்பு ரெடி.
ரெடி.
நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் இன்னொரு நாள் மசாலாலாம் போட்டு எப்படி மட்டன் குழம்பு வைக்கணுன்றதை செஞ்சு வீடியோ என்னோடய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறேன். நான் ரைஸுக்கு மட்டன் குழம்பு, சிக்கன் 65 முட்டை வச்சு சாப்பிட்டுட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye.